வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கணும்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு online app உம் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப்பு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். நிறைய கேம்ஸ் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, விட்ராவும் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அதில் கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், கட்டாயம் கிடையாது நண்பா. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒம்பது. இந்த ஒன்று ஆறு ஒம்பதுக்கு ஆறு ஒம்பது நம்மளுக்கு ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு செட்டில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் வந்து இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ரெண்டு நம்பர் அடுத்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நாலு ஒன்று ஒம்பது, எட்டு ஒன்று ஒம்பது கொடுத்துருக்கோம். எட்டு ஆறு ஒம்பது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஒன்று ஒம்பது ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதில் ஸ்ட்ராங்காகவும் ஒன்று ஒம்பது அப்படின்ற பாக்ஸு ஏசியில் கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மூணு நம்பருமே கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றாம் நம்பரை தூக்கி ஒன்றாம் நம்பரை மாற்றி ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு நம்ம எதிர்பார்த்த நம்பர் வரல. இந்த ஆல் போர்டை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், மிஸ் ஆகிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ ஆறு. இந்த மூணு ஜீரோ ஆறுக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்டில் ஜீரோவும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு.
ஏபி வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இதில் ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலேயாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. மூணு ஜீரோ அப்படின்றது ஏபி வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு செட்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணு ஜீரோ ஒம்பது அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதுவும் ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஓ ரெண்டு போர்டு வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு உள்ளே வந்திருக்கு. பாக்ஸ் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பது ஏழு ஒம்பது இதில் பார்த்திங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. எட்டு நாலு நம்மளுக்கு நேற்று ரெண்டு நம்பர் வெற்றி கிடச்சிருந்த அதே ட்ரிக்கில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். நேற்று ரெண்டு நம்பரும் வெற்றி கிடச்சிருந்ததுனால என்னன்னு தெரியல, இன்றைக்கி ரெண்டில் ஒரு நம்பர் கூட வரல, மிஸ் ஆயிடுச்சு. சரி, நான் வேறு ட்ரிக்கில் மாற்றி கொடுத்துருக்கேன், பார்க்கலான்பா. சரி, அடுத்து பாருங்கள், இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு நாலு எட்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு ஒன்று நாலு ஒன்று நாலு மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு எட்டு ஒன்று. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு மூணு எட்டு ஆறு ஒன்று எட்டு நாலு மூணு எட்டு நாலு ஒன்று ஜீரோ ஆறு மூணு ஜீரோ நாலு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ஒன்று எட்டு ஆறு மூணு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று மூணு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதை பாருங்கள் ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஒம்பது நாலு ஒம்பது நாலு மூணு ரெண்டு மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு ஒம்பது ஜீரோ ரெண்டு மூணு ஜீரோ நாலு ஒம்பது ஜீரோ நாலு மூணு எட்டு ரெண்டு ஒம்பது எட்டு நாலு மூணு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஒம்பது ஜீரோ நாலு ஒம்பது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு மூணு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது ஆறு ஒம்பது ஜீரோ ஒம்பது எட்டு ஆறு எட்டு ஆறு ஏழு ஜீரோ எட்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஒம்பது ஜீரோ. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸோ ரெண்டு செட்டில் ஒரு செட்டு உள்ள வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது ஜீரோ ஏழு ஒம்பது ஆறு ஏழு ஒம்பது ஜீரோ எட்டு மூணு ஆறு எட்டு மூணு ஜீரோ ஏழு.
இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது மூணு ஜீரோ ஏழு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ஒம்பது ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸ் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஒன்று ஒன்று நாலு நாலு ஒம்பது ஒம்பது அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ஏதாச்சும் ஒரு ஷோவில் எடுத்து ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.